அனைவருக்கும் வணக்கம் இன்று நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன் முழு வீடும் எங்களுக்காக ஆயிரத்து எண்ணூறு சதுர அடியில் கட்டப்பட்டுள்ளது இந்த வீடு தரை தளத்தில் 2 பிஹெச்கே மற்றும் முதல் தளத்திலும் 2 VHK உள்ளது வீட்டின் முன் மிக பெரிய பார்க்கிங் இடம் உள்ளது ஆனால் நீங்கள் நான்கு கார்களுக்கு மேல் எளிதாக நிறுத்தலாம் வாஸ்து மற்றும் நூறு விழுக்காடு கிளி டைடல் என்ற பெயரில் வீடு கட்டப்பட்டது இந்த வீட்டின் மேல் சுமார் என்பது விழுக்காடு முதல் நூறு விழுக்காடு வரை வங்கியில் இருப்பதன் மூலமும் பெறலாம் ஏனெனில் இந்த வீட்டின் விகிதம் மிகவும் குறைவாக உள்ளது எனவே நீங்கள் அனைத்து வங்கிகளையும் நூறு விழுக்காடு வரை பெறலாம் இதன் பொருள் நீங்கள் பூஜ்ஜியம் விழுக்காடு முன்பணம் செலுத்துவதன் மூலம் வீட்டை சொந்தமாக்கலாம் வீட்டில் ஆழ்துளை மற்றும் தண்ணீர் தொட்டியும் உள்ளது வீட்டின் முன் முப்பது அடி சாலை உள்ளது தயவுசெய்து எங்கள் சேனலுக்கு குழு சேரவும் அதற்கு அடுத்துள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து அறிவிப்பை செயல்படுத்தவும் நான் செய்யும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அறிவிப்பாக வரும் நிறைய பேர் வீடியோக்களை பார்க்கிறார்கள் ஆனால் பிடிக்கவில்லை प्लीज லைக் இந்த வீடியோ எங்களுக்கு சற்று ஆதரவாக இருக்கும் நீங்கள் முதல் தளத்தில் இருந்தாலும் தரை தளத்தில் ரூ 8000 வரை வாடகை கிடைக்கும் தரை தளத்தில் ஹால் படுக்கையறை சமையலறை மாஸ்டர் படுக்கையறை குழந்தைகள் படுக்கையறை கிடைக்கும் என்று பி இடம் சொன்னேன் ஹால் மற்றும் டைனிங் ஹால் பூஜை அறை செமி ஓபன் கிச்சன் மற்றும் மாஸ்டர் பெட்ரூம் அட்டாத்து பாத்ரூம் அட்டாட்டு பாத்ரூம் அட்டாத்து பாத்ரும் அட்டாத்து பாத்ரும் காமன் பாத்ரூம் குழந்தைகள் படுக்கையறை என அனைத்தும் தரை தளத்திற்கு வருகின்றன வீடு பிரதான கதவுக்கு மிக அருகில் உள்ளது அதாவது சூப்பர் மார்க்கெட்டுகள் பேருந்து நிறுத்தங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் அருகிலேயே இருந்தால் கொஞ்சம் பேருந்தில் ஏற வேண்டும் இந்த வீட்டை பற்றிய முழு விவரங்களையும் நீங்கள் அறிய விரும்பினால் எங்கள் இணையதளத்தில் விவரங்களையும் சுற்றியுள்ள விஷயங்களையும் உங்களுக்கு வழங்கியுள்ளேன் வெளியேறும் இடம் பில்டர் என் வலைத்தளத்திலேயே கொடுக்கப்பட்டுள்ளது இப்போது வலைத்தளத்தை துண்டிக்க கீழே உள்ள விளக்கத்தில் கருத்து பிரிவு இணைப்பை கொடுத்துள்ளேன் இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி நன்றி ஜெயின்